இந்த கவியரங்க மேடையில் கவிதை பாட வந்து இந்த நூற்றாண்டின் பெருந்தலைவன் கலைஞரை கொண்டாட காத்திருக்கும் கவிஞர்கள் வித்தக கவிஞர் ப. விஜய், விவேகா, யுகபாரதி, சொற்கோ கருணாநிதி ஆகிய கவிஞர் பெருமக்களே, பெருந்திரளாக கூடியிருக்கிற கவிதை அன்பர்களே, பாசத்துக்குரிய பத்திரிகையாளர்களே, ஊடக உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாஞ்சில் சம்பத் அவர்கள் தொடக்கம் செய்தார்கள். அந்த தொடக்க உரையே கவிதையின் அடக்க உரையாக இருந்தது. நாஞ்சில் சம்பத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? நீங்கள் பேச்சாளர் என்று பார்ப்பீர்கள், சில பேர் கட்சிக்காரர் என்று பார்ப்பீர்கள். நான் நாஞ்சில் சம்பத்தை உரைநடை கவிஞர் என்று பார்க்கிறேன். வாழ்க மாசு அவர்களே, உங்களுக்கு எங்கள் நன்றி. கவிஞரை இங்கு கவிஞர்களை மேடையில் அழைத்து வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு நல்வாய்ப்பு தந்திருக்கிறீர்கள். நாங்கள் நெஞ்சுக்குள் மட்டுமே ஆராதித்து வருகிற கலைஞரை இந்த மன்றத்துக்கு அறிமுகம் செய்வதற்கு நீங்கள் வழிகோலி இருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி. ஒன்று சொன்னீர்கள் மாசு அவர்களே, ஒன்று சொன்னீர்கள் பெருமக்களே, கூர்ந்து கவனித்தால்தான் கவிதையின் பொருள் விளங்கும் என்று கூறிவிட்டு போனீர்கள். நான் ஒன்று சொல்கிறேன், எங்கள் கவிதைகள் ஆழத்தில் கிடக்கிற முத்துக்கள் அல்ல, மேலே மிதக்கிற அலைகள். ஆதனால் நீங்கள் இரு காது கொண்டு கேட்க வேண்டியதில்லை, ஒரு காது கொண்டு கேட்டாலே கலைஞரின் புகழ் உங்களுக்கு விளங்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்று இந்த மேடைக்கு நான் பழைய கவிதைகளை பதிவு செய்து கொண்டு வரவில்லை, புதிய உணர்வுகளை இந்த மன்றத்தில் பதிவு செய்ய வந்திருக்கிறேன். நண்பர்களே, கலைஞரே ஒரு கவிதை. நாங்கள் கலைஞரை கவிதை பாட வரவில்லை, ஒரு கவிதைக்கு கவிதை பாட வந்திருக்கிறோம் என்பதே உண்மை. அந்த கலைஞர் எழுவது கவிதை, அசைவது கவிதை, கண்ணாடி தூக்கி பார்ப்பது ஒரு கவிதை, துண்டை இழுத்து தோளில் உருவுவது ஒரு கவிதை, கனைப்பது ஒரு கவிதை, அவர் குரலே ஒரு கரகரப்பிரியாவில் பாடப்பட்ட கவிதை.
நான் அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் நான் நினைத்தேன், நாங்கள் எங்கள் இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கவிதையை புதைத்துவிட்டு வீட்டுக்கு போகிறோம் என்றுதான் நான் நினைத்தேன். அவரே ஒரு கவிதை. நண்பர்களே, ஒரு செய்தி சொல்ல வேண்டும். கவியரங்கம் என்பது புலவர்களின் வடிவம். கவியரங்கம் என்பது பண்டித கூற்று. கவியரங்கு என்பது ஆராய்ச்சியாளர்களின், அறிஞர்களின் தனிப்பட்ட அந்தரங்க சுகம் என்று இருந்த வடிவத்தை மக்கள் வடிவமாக மாற்றிய முதல் பெரும் தலைவன் கவிஞன் முத்தமிழறிஞர் கலைஞர் என்றால் அது மிகையில்லை. அதற்கு முன்னால் கவியரங்கம் எப்படி இருந்தது என்று என்னை கேட்டால் நான் சொல்வேன், கவியரங்கில் 4 பேர் கவிதை பாடுவார்கள், ஒரு 15 பேர் கேட்பார்கள். இந்த 4 பேர் கவிதையை 15 பேர் கேட்கிற பொழுது இந்த 4 பேரும் இந்த 15 பேரும் இந்த 19 பேரும் சேர்ந்து ஒரு ரகசியமான இரங்கல் கூட்டம் நடத்துவதாக ஒரு தொனி தோன்றும். அதை தாண்டி மக்கள் சமுத்திரத்திற்கு முன்னால் கவிதையை கொண்டு வந்தவர் கலைஞர். கடல் கடந்து கவிதையை கொண்டு சென்றவர் கலைஞர். அவர் தமிழ் மக்களை கவிஞர்களாக மாற்றிய பெருமை உள்ளவர் கலைஞர். அந்த கலைஞர் கவிதையாக மட்டுமா எழுதினார்? பேசினார், அது கவிதை. அசைந்தார், அது கவிதை. அவர் எழுதிய உரைநடையெல்லாம் கவிதையை பூசிக்கொண்ட தமிழ். அவர் எழுதிய வசனமெல்லாம் வசன கவிதைகள். கவிதை என்ற லேகியத்தை கொண்டு போய் எல்லா வடிவத்திற்கும் பரிமாறிய அழகு கலைஞரிடம் மட்டும்தான் இருந்தது என்பது எனக்கு தெரியும். இன்று அவரின் எச்சங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இந்த கவிஞர்களெல்லாம் யார்? கலைஞரின் தமிழ் எச்சங்கள். இந்த தமிழர்களெல்லாம் யார்? கலைஞரின் இன எச்சங்கள். தளபதி என்பவர் யார்? இன்றைக்கு கலைஞரின் அதிகாரத்தின் எச்சம். இன்றைக்கு மாசு என்பவர் யார்? கலைஞரின் அமைச்சரவையின் எச்சம். இவர்களெல்லாம் தேர்ந்துதான் இன்றைக்கு கலைஞரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, இந்த கவியரங்கம் என்ற வடிவத்திற்கு உயிர் கொடுத்த அவரை நாம் என்றென்றும் கொண்டாட காத்திருக்கிறோம். கவியரங்கம் என்று வந்தவுடன் கலைஞர் குழந்தையாகி விடுவார். அவர் எவ்வப்போதெல்லாம் தன்னை இளமையாக்கிக் கொள்ள கருதுகிறாரோ அவ்வப்போதெல்லாம் அவர் நாடி வருகிற கற்பகத்தரு கவியரங்கம். எவ்வப்போதெல்லாம் அவர் குழந்தையாக நினைக்கிறாரோ அவ்வப்போதெல்லாம் அவர் தேடி வருகிற இடம் கவியரங்கம்.
பொன்னிவளவனை பற்றி சொன்னாரே, பொன்னிவளவன் அவர் இந்த கவியரங்கம் என்று வந்தவுடன் கலைஞர் ஒரு உரிமையை கொடுப்பார் கவிஞர்களுக்கு. என்ன உரிமை தெரியுமா? என்னை நீங்கள் செல்லமாக தொட்டு விளையாடலாம், என்னை நீங்கள் உரிமையோடு கேலி செய்யலாம். இந்த இடத்தில் மட்டும் நான் முதலமைச்சர் இல்லை, ஒரு கவியரங்கத்தின் தலைவன். சொன்னார் பொன்னிவளவன், எப்போதும் இளநீர் நீ, இளநீருக்குத்தானே வழுக்க இருக்கும்னார். எப்போதும் இளநீர் நீ, இளநீருக்குத்தானே வழுக்க இருக்கும். சொல்வது இன்னொரு கவிஞன், சொல்லப்படுபவன் கவிஞர்களின் தலைவன். கவிஞர்களின் தலைவனும் எள்ளப்படுகிறவனும் எள்ளியவனை பார்த்து கைதட்டி சிரிக்கிற அழகு அந்த கவியரங்கத்தில் கலைஞரோடு மட்டும்தான் நீங்கள் காண முடியும். இவர் சொன்னார், குடியரசு என்ற ஒரு கவிஞர், அவர் ரொம்ப ஆழமான ஆளு, அவருக்கு தத்துவ கவிஞர் என்று பெயர். அவர் சொன்னார், நீ வாழை, என்னால் மறக்க முடியாத வரி, நீ வாழை, சீப்பு இருந்தாலும் உன்னால் தலைவார முடியாது. இதை கேட்டு கலைஞர் கண்ணாடியை தூக்கிவிட்டு ஒரு மெல்லிய சிரிப்பு சிரித்தார். நான் உட்கார்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நான் அப்போது கல்லூரி மாணவன். இவர்கள் கவியரங்கத்தில் வந்து பார்த்து ரசிப்பதற்காகவே பறந்து வருவோம். அப்படி ரசிச்சார். அப்துல் ரஹ்மான் ஒரு அடிச்சார் ஒன்று. கலைஞர் ஒரு நாள் கவியரங்கத்திற்கு முன்னதாகவே வந்து விட்டார். அவர் நேர மேலாண்மையில் ஒரு பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தை பின்பற்றக்கூடிய ஆற்றல் அந்த திருக்குவளை மைந்தனுக்கு உண்டு. நேர மேலாண்மை. 6:15 கவியரங்கம் 6:10க்கு வந்துட்டு கவிஞர்கள் சில பேரை காணவில்லை. அவர்கள் வருவதற்கு காத்திருந்தார். 6:15க்கு தொடங்க வேண்டிய கவியரங்கம் 6:30க்கு தொடங்கியது. எல்லோரும் பதறி அடித்து கொண்டு, கலைஞர் வந்துட்டார், கலைஞர் வந்துட்டார், பதறி அடித்து கொண்டு வந்தார்கள். வந்தார். சபைக்கெல்லாம் நன்றி தெரிவித்து விட்டு கலைஞர் சொன்னார், கன்னித்தமிழ் கேட்க வந்த நண்பர்க்கு நன்றி, காக்க வைத்த கவிஞர்களுக்கும் நன்றின்னாரு. அவரு வாழைப்பழத்தில் ஊசி அல்ல, ஊசிக்குள் வாழைப்பழத்தை ஏற்றுவதில் வல்லவர் கலைஞர். காக்க வைத்த கவிஞர்களுக்கும் நன்றின்னு ஒரு பார்வை பார்த்தார். எல்லாரும் அப்துல் ரஹ்மான் கவிஞர் இல்லையா, அவர் வந்தார். காக்க வைத்த கவிஞர்க்கு நன்றி என்றீர், வாக்களித்தோம், உன்னை வணங்கி வரவேற்றோம், எம்மையெல்லாம் காக்கத்தானே வைத்தோம், காக்க மாட்டீரா?
காத்திருத்தல் என்பது வெயிட்டிங், இங்க காத்தல் என்பது புரொடெக்டிங். அது ஆங்கிலத்திலிருந்து அப்படி கொண்டு வராரு. அப்படி அப்படி காக்க வைத்த கவிஞர்க்கும் நன்றி. ஆமா, எங்களையெல்லாம் காக்கத்தானே வைத்தோம், காக்க மாட்டீரா? கவிஞர் கைதட்டி சிரித்திருக்கிறார். அந்த சபையே உங்களைப் போல அந்த மொத்த சபையே பொங்கி வழிந்தது. அது ஒரு காலம். அந்த காலத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று கலைஞர் நூற்றாண்டில் நாம் சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும் தோழர்களே. மீண்டும் கவியரங்கம், மீண்டும் கவிஞர்களின் கொண்டாட்டம், கலைஞரை மையப்படுத்தி, தமிழை மையப்படுத்தி, சமூகத்தை மையப்படுத்தி நிறைய வர வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். என்னை ஒரு முறை பொறுத்து கொண்டார். வேறு யாரும் இப்படி சொல்லியிருந்தால் சங்கடம் வந்திருக்கும். கலைஞர் என்னை பொறுத்து கொண்டு நான் கவிதை பாடி முடித்துவிட்டு உட்கார்ந்த போது தோளில் மெல்ல ரகசியமாக தட்டி கொடுத்தார். நீ பெயர் வைப்பதிலும் விவகாரமானவன். ஒரு பத்திரிகைக்கு முத்தாரம் என்று பெயர் வைத்தாய், உனக்கு 3 தாரம் சரி, பத்திரிகைக்குமா 3 தாரம்னு கேட்ட. முத்தாரம், 3 கூட்டல் தாரம். இது எல்லாரும் எங்களை பார்த்தால் இந்த போலீஸ்காரர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பயம். ஒரு முறை ஒரு காவல்துறை அதிகாரி, நான் முன்னாட போறேன், பின்னாடி கேட்கிறாரு, ஒரு டிஐஜி அவர் சொல்றாரு, இந்த கவிஞர்களை எல்லாம் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கணும் ஐயா. ஏன்னு கேட்டதுக்கு போலீஸ்காரர் கேட்கிறாரு, சொல்றாரு, முதலமைச்சரை மரியாதை இல்லாம நீ வா போன்னு பேசிட்டு இருக்க. ஆண்டவனை நீ வா போ என்று அழைப்பது மாதிரி முதலமைச்சராகிய கவியரங்க தலைவனை நீ வா போ என்று ஒருமையில் விழிப்பது எங்கள் உரிமை. அது நாங்கள் அவருக்கு தருகிற பெருமை. ஒரு கொஞ்சல், ஒரு செல்ல சீண்டல். அந்த சீண்டலை எல்லாம் அவர் பொறுத்து கொண்டு எங்களுக்கு கொடுத்த சுதந்திரம் அபாரமானது. நண்பர்களே, நீங்கள் கவிதையை இந்த கவிஞர்கள் எப்படி எழுதுகிறார்கள், இந்த கவிஞர்களை நான் பாராட்டுகிறேன். ஏனென்றால் இந்த டீசல் நாகரிகத்தில் புகைக்கும் இந்த அழுக்குகளுக்கும் மாசுகளுக்கும் வாழ்வின் பரபரப்புக்கும் மன அழுத்தத்துக்கும் மத்தியில் இவர்கள் கவிதை எழுதுகிறார்கள். கலைஞர் கவிதை எழுதுவதற்கான காரணமே கோப்பு என்ற பாம்புகளோடு சண்டை போட்டுவிட்டு வந்து இந்த கவிதை என்ற இந்த ஆலமரத்தின் கீழ்தான் அவர் இளைப்பாறினார் என்று நான் அறிவேன். கவிதை எழுதுவதற்கு என்ன சூழல் வேண்டும் என்று காளிதாசன் சொன்னான். ஒரு குளக்கரை, குளக்கரையில் ஓங்கி நிற்கும் ஆலமரம், குளத்தில் அன்னப்பறவைகளின் நீச்சல், அந்த குளத்தில் ஆங்கங்கே பூத்திருக்கும் அல்லிப்பூக்கள், தவழ்ந்து வரும் தென்றல், தரை மெழுகும் நிழல், தூரத்தில் குயிலின் சத்தம், நாசியில் தாளிக்கும் வாசனை, மனைவி சமைத்து தாளிக்கும் வாசனை. இவ்வளவு இருந்தால் எனக்கு எழுத வரும் என்றான் காளிதாசன். இதில் ஒன்று கூட இல்லாமல் இவர்கள் எழுதுகிறார்களே, இவர்கள் காளிதாசனை விட சிறந்தவர்களா இல்லையா? இதுதான் எனக்கு தோன்றுகிறது. கலைஞர் கவிதைக்கு தனியாக பட்டியல் போடவில்லை. நான் இப்படித்தான் எழுதுவேன் என்று. நான் எழுதினால் அது கவிதையின் நிழல் வந்து படிய வேண்டும். நான் பேசினால் கவிதையின் சாயலதில் திகழ வேண்டும். என்னுடைய ஒவ்வொரு செயலிலும் கவிதையின் பூச்சு இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டோ திட்டமிடாமலோ அவர் செய்தார். ஒன்று சொல்வார், எம்ஜிஆருக்கு சிவாஜிக்கு ரெண்டு பேருக்கு எழுதிய வசனத்தில் வேறுபாடு இருக்கிறது. சிவாஜி அவர்கள் அப்படி ஒப்பனை செய்து கொண்டே அவருக்கு கவிதை வசனத்தை படிக்க சொல்லுவார். ஒப்பனை போட்டுக்கிட்டே இருப்பார் ஒப்பனை கலைஞர். நாற்காலியில் சாஞ்சு அது கண்களை மூடினா ஒரு சுகம் இருக்கும், மேக்கப் போடுறதுல ஒரு சுகம் இருக்கும். முடிவெட்டுகிற தொழிலாளி நமக்கு முடிவெட்டுகிற போது அந்த கத்தரிக்கோலின் சங்கீதமும் அவருடைய மெல்லிய ஸ்பரிசமும் முகத்தில் தெரிக்கிற ஒரு தண்ணீரும் தலையை கோதி விடுகிற சுகமும் அப்படியே தூக்கத்தை கொண்டு வந்து விடும். ஒப்பனை கலைஞன் இந்த முகத்தை தட்டி தட்டி அவன் ஒப்பனை செய்கிற பொழுது அந்த மெல்லிய சுகத்தில் ஒரு தூக்கம் வரும். இவர் தூங்கிவிட்டார் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள் வசனம் படிக்கிறவர்கள். 4 பக்க வசனம் ஒருவர் படிப்பார். படித்தால் தூங்கிட்டாருன்னு அவர் நிறுத்திடுவார். உடனே சிவாஜி, நீ மிச்சத்தை படி. அவர் தூங்க மாட்டார், கேட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு முறை கேட்டவுடன் இப்ப நீ சரிபார்த்து கொள்ளலாம். மீண்டும் கண் விழித்து நிமிர்ந்து உட்கார்ந்து நான் சொல்கிறேன், சொற்களை சரிபார். பார்த்தா இது என்ன சொல்லியிருந்தார், ஒரு கார்புள்ளி அரைப்புள்ளி வரைக்குமான வந்து நிறுத்தக்குறிகள் உட்பட அத்தனையும் சரியா கொட்டுவார். கலைஞருடைய வசனத்தில் எங்கே நிறுத்தல் குறி வரும், எங்கே அரைப்புள்ளி வரும், எங்கே கார்புள்ளி வரும், எங்கே ஆச்சரிய குறி வரும் என்பது சிவாஜிக்கு மட்டுமே தெரிந்த தமிழ் ரகசியம். அந்த ரகசியத்தை எழுதியவர் கலைஞர், கண்டறிந்தவர் சிவாஜி. இந்த நீண்ட வசனங்களை பேசுவதில் ஆசை காட்டியவர். சேரன் செங்குட்டுவன், சாக்ரடீஸ், பராசக்தியின் நீதிமன்றம், மனோகராவில் கலைஞர் எழுதிய அந்த தர்பார் சீன் என்று சொல்லக்கூடிய அந்த அரண்மனை காட்சி, இதெல்லாம் இருக்கு.
எம்ஜிஆருக்கு இது கொஞ்சம் சிக்கல். எனக்கு நீண்ட வசனம் வேண்டாம் என்று கலைஞருக்கு நேரடியாக சொல்ல தெரியாமல் சொல்லிவிடுவார். கொஞ்சம் நீளமான வசனத்தை குறைத்து கொள்ள சொல்லி எம்ஜிஆர் சொல்கிறார். அப்படியா சொன்னார், அப்படியே செஞ்சிருவோம். கலைஞரை போல கலை உலகத்தில் இணக்கமான இழக்கமான ஒரு கதாசிரியனை பார்க்க முடியாது. சில எனக்கு தெரியும், சில இயக்குநர்கள் வசனம் வாங்கி போக வருவார்கள். ஐயா, இதில் படப்பிடிப்பில் எங்களுக்கு ஏதாவது இடைஞ்சலாக இருந்தால் நாங்கள் இதை திருத்திக் கொள்ளலாம், உங்களை கேட்கலாமா? என்னை கேட்கவே வேண்டாம், உன் வசதிக்கு திருத்தம் செய்து கொள்ளுங்கள். இப்படி அனுமதி கொடுக்கிற எழுத்தாளனை நான் பார்த்ததில்லை. இங்கே பாருங்க, எம்ஜிஆருக்கு குறைந்த வசனம்தானே வேணும், அதிலும் நான் இருப்பேன். நீளமான வசனம் எழுதினாலும் என் கையெழுத்து அதில் இருக்கும், என் முத்திரை அதில் இருக்கும். நீங்கள் குறைந்த வசனம் கேட்கிறீர்களா? வசனம் குறைவாக இருக்கும், வார்த்தைகள் குறைவாக இருக்கும், அதிலும் என் முத்திரை இருக்கும், என் தத்துவம் இருக்கும், என் கவிதையின் நிழல் வந்து விழுந்திருக்கும். எங்கே? மந்திரிகுமாரி என்று ஒரு படம். நேற்று இரவு நீங்கள் வரவில்லை, என்னால் நிலாவை ரசிக்க முடியவில்லை. இது காதலி. எப்போதும் நிலவுதானா? ஏன் இருளை உன்னால் ரசிக்க முடியாதா? இது எம்ஜிஆர். எப்போதும் இரவுதானா, நிலவுதானா, இருளை உன்னால் ரசிக்க முடியாதா? திருப்பி, ஓ, நீங்கள் இருளை கூட ரசிப்பீர்களா? ரசிப்பேன். இது வரைக்கும் எழுதிடலாம். எந்தெந்த இருளை ரசிப்பேன்? இதை சொல்வதற்கு ஒரு கவிஞன் வேண்டும். ஒரு கதாசிரியன் மட்டும் பத்தாது, கவிஞன் வேண்டும், ஓவியன் வேண்டும், உளவியல் ஆசான் வேண்டும். இவ்வளவெல்லாம் இருந்தால்தான் இருளை பட்டியல் போட முடியும். சித்திரத்தை அழகுபடுத்தும் நிழல் கோடு போல உன் கண்ணின் கடைக்கூட்டில், கடையிதழின் ஓரத்தில், கன்னத்து சரிவுகளில் ஒளிந்திருக்கும் இருளை நான் ரசிக்கிறேன் ஜீவா. 52இல் எழுதப்பட்ட வசனத்தை 2024இல் இந்த தமிழ் மன்றம் கைதட்டி கொண்டாடுகிறதென்றால் இதுவல்லவோ கலைஞரின் சாகாத தமிழ், இதுவல்லவோ கலைஞரின் படைப்பாற்றலுக்கு கிடைத்த வெற்றி. இந்த ஒலியில், கடற்கரையில் கலைஞர் உங்கள் கரவொலியில் புரண்டு படுத்திருப்பார் என்று எனக்கு தெரியும். எழுந்து உட்கார்ந்து கைதட்டல் கேட்பார் என்று எனக்கு தெரியும். அவர் அப்படிப்பட்ட உணர்வு உள்ளவர் என்பதனால் நான் விதந்து சொல்லுகிறேன். இப்படியெல்லாம் வரட்டுமா? காதலன் சொல்கிறான் மலைக்கள்ளன்ல, வரட்டுமா? எங்கே? உன்னருகே.
பூங்கோதை கேட்பாள் பானுமதி, ராத்திரியில் வந்து மலைக்கள்ளன் சுவரேறி குதித்து பூங்கோதையின் அறைக்குள் வந்து விடுவார். திடீரென்று திடுக்கிட்டு எழுந்து பார்ப்பார் பானுமதி. என்ன இது, சொல்லாமல் கொள்ளாமல். இதுலேயே ஒரு அழகு ஓசை. கலைஞர் எழுத்தில் ஒரு ஓசை அழகு இருக்கும், அதுவே ஒரு கவியரங்கம். என்ன இது, சொல்லாமல் கொள்ளாமல். எம்ஜிஆர் பதில், தேன் குடிக்க வரும் வண்டு தோட்டக்காரனை எழுப்பி சொல்லிவிட்டா வருகிறது. தேன் குடிக்க வரும் வண்டு தோட்டக்காரனை எழுப்பி சொல்லிவிட்டா வருகிறது, நான் வந்திருக்கிறேன் உரிமையோடு. இதெல்லாம் கலைஞர், இதெல்லாம் கலைஞர் சொன்னது. சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த கவிஞரின் பெருமையை என் நண்பர்கள் இங்கே கவிதை பாட வந்திருக்கிறார்கள். நான் அவ்வப்போது சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கே கவிஞர்கள் நால்வர்: விஜய், விவேகா, யுகபாரதி, சொற்கோ கருணாநிதி. கவியரங்கை நான் அன்போடு தொடங்கி வைக்கிறேன். நான் கவிதையை தொட்டிக்கொண்டு ஒரு உரைநடையில்தான் உங்களோடு பேசுகிறேன். ஏனென்றால் கலைஞரோடு நான் கொண்டிருக்கிற காதல் கவிதையை தாண்டியது. கலைஞரை பற்றி அதிகமான கவிதையை தமிழ்நாட்டில் எழுதியவன் நானாகத்தான் இருக்க முடியும். இன்னும் எழுதி கொண்டிருக்கிறேன். முரசொலியில் ஒவ்வொரு பொங்கல் மலருக்கும், ஒவ்வொரு கலைஞர் நினைவு நாளுக்கும், பிறந்த நாளுக்கும், தளபதியின் பிறந்த நாளுக்கும் என்னிடம் கவிதை கேட்பதை நான் பெருமையாக கருதுகிறேன். எவ்வளவு நெருக்கடி இருந்தாலும் முரசொலியில் கவிதை கேட்டால் நான் தவிர்ப்பதே இல்லை. வெளிநாட்டிலிருந்து கூட எழுதி அனுப்பியிருக்கிறேன், விமானத்திலிருந்து கூட எழுதி அனுப்பியிருக்கிறேன். துக்க நிகழ்ச்சிகளுக்கு நான் சென்றிருக்கும் போது கூட ஓர் ஓரத்தில் என்னை ஒதுக்கி எழுதி கொடுத்திருக்கிறேன். அந்த கவிதைக்கு நான் இன்றைக்கு உரைநடையில் அன்பு செலுத்துவதற்குத்தான் வந்திருக்கிறேன். நண்பர்களே, இதோ மேடையில் நாங்கள் செய்த புதுமைகளை விட இந்த சபையில் நீங்கள் செய்த புதுமைகள் அதிகம். எனக்கு தெரிந்து ஒவ்வொரு இருக்கையிலும் இருப்பவனின் பெயரை எழுதி ஒட்டிய திருவிழா இதுவாகத்தான் இருக்கும். அமைச்சர்களில் நீங்கள் மாறுபட்டவர். இருப்பிடத்திற்குத்தானே அமைச்சர்கள் பட்டா கொடுப்பார்கள். இருக்கைக்கே கொடுத்தவர்களை பார்க்க முடியுமா? இருக்கைக்கு பட்டா போட்டு கொடுத்து எங்களையெல்லாம் மயக்கி விட்டீர்கள். வந்திருந்த தோழர்களும் கவிதையை நெஞ்சுக்குள் வைத்து நேசிப்பவர்கள்.
உங்கள் கரங்களுக்கு மத்தியில் தமிழுக்கு தாளம் சொல்லியவர்கள். உங்கள் ஓ என்ற உற்சாக குரலும் ஆஹா என்ற அதிரடி வார்த்தைகளும் கரவொலிகளும் எங்களை உற்சாகப்படுத்தின. எங்களை உற்சாகப்படுத்தியதன் மூலம், தமிழை ஆராதிப்பதன் மூலம் கலைஞரை கொண்டாடி தீர்த்த திருவிழா இந்த திருவிழா. உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இந்தியாவில் அதிகமாக புகழப்பட்ட தலைவரும் அதிகமாக இகழப்பட்ட தலைவரும் கலைஞர்தான். மகாத்மா காந்தி அவர்களை பற்றி ஒன்று சொல்லுவார்கள், வாழும் காலத்தில் அதிகமாக நினைக்கப்பட்டவரும் வாழும் காலத்திலேயே அதிகமாக மறக்கப்பட்டவருமான மகாத்மா காந்தி என்று ஒரு வாசகம் உண்டு. கலைஞர் புகழப்பட்டதற்கு காரணம் அவரது தமிழ், இகழப்பட்டதற்கு காரணம் அவரது கொள்கை. எவன் ஒருவன் வாழும் காலத்திலும் வாழ்ந்த பிறகும் அதிகமாக இகழப்படுகிறானோ அவன்தான் தன் இனத்திற்கு நியாயம் செய்தவன் என்று பொருள். எவ்வளவு இகழப்படுகிறாயோ அவ்வளவு தூரம் நீ சமரசத்தை கொன்றுவிட்டு தள்ளிவிட்டு நீ நிலையாக நிற்கிறாய். எவ்வளவு இகழப்படுகிறாயோ அவ்வளவு உன் இன எதிரிகளுக்கு நீ சிம்ம சொப்பனமாய் விளங்குகிறாய். எவனால் நீ வெல்லப்பட முடியாதோ அவனால் நீ இகழப்படுகிறாய். எவனால் உன்னை மறக்க முடியாதோ அவனால் நீ அதிகமாக நினைக்கப்படுகிறாய். அதிகமாக நினைக்கப்படுகிறவரும் அதிகமாக இகழப்படுகிறவரும் அதிகமாக வெறுக்கப்படுகிறவரும் இன்னும் கலைஞராக இருப்பதே கலைஞர் தான் வாழ்ந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக இந்த மண்ணுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் என்று பொருள். என்ன அழகாக வித்தக கவிஞர் விஜய் இங்கு சொல்லும்போது எங்கே கலைஞர் இல்லாத இடம் எங்கே என்று பட்டியல் போட்டார். அந்த பட்டியல் அதோடு நின்று விடாத தம்பி, இன்னும் நீளும். 1500 பேர்கள் கொண்ட கிராமத்திற்கு எவ்வப்போது சாலை நீள்கிறதோ அந்த சாலைகளின் முனையில் கலைஞர் இருக்கிறார். எந்தெந்த குடிசைகளில் ஒரு குண்டு பல்பு எரிந்து கொண்டிருக்கிறதோ அந்த வெளிச்சத்தில் கலைஞர் இருக்கிறார். எந்தெந்த நகருந்துகளில் ஒரு தனி மனிதன் தன் தொழிலை நாடி போகிறானோ அங்கு கலைஞர் இருக்கிறார். எங்கே கைரிக்ஷா வந்து பொருட்காட்சியில் இருக்கிறதோ அங்கே கலைஞர் இருக்கிறார். எங்கெங்கே ஒரு தொழுநோயாளி முற்றிலும் விடுபட்டானோ அங்கே கலைஞர் இருக்கிறார். எங்கெல்லாம் பெண்ணுக்கு சொத்துரிமை பேணப்படுகிறதோ அந்த இடத்தில் கலைஞர் இருக்கிறார். எங்கெங்கே என் மொழி, என் தாய்மொழி, தமிழ் மொழி, செம்மொழி என்று ஒரு பெருமிதம் தோள்களை விம்மச் செய்கிறதோ அங்கெல்லாம் கலைஞர் இருக்கிறார். கலைஞர் இல்லாத இடம் இல்லை என்று கருதலாம். நண்பர்களே, இந்த நூற்றாண்டு விழா இத்தோடு நிறைவதில்லை. நூற்றாண்டு என்பது ஓர் அடையாளம். கலைஞர் என்பவர், நான் அவர் 100 ஆண்டுகள் இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் கடைசி நிமிடங்களை பார்க்கிற போது இவர் 100 ஆண்டுகள் இருப்பது தகாது என்று நினைத்தேன். அவர் மகிழ்ச்சியோடு இருந்திருக்க வேண்டும், உடல் செழிப்பாக இருந்திருக்க வேண்டும், நினைவு தப்பாமல் இருக்க வேண்டும், செவிப்புலன் தேயாமல் இருக்க வேண்டும், கண் பார்வை மங்காமல் இருந்திருக்க வேண்டும். இவ்வளவெல்லாம் மங்கி போன பிறகு, தன் தமிழை தானே துய்க்க முடியாமல் போன பிறகு, தன் தமிழ்நாட்டு வளர்ச்சியை தானே உணர முடியாமல் போன பிறகு, நினைவுகள், தன்னுடைய அண்ணாவை பற்றிய நினைவுகளும் வாழ்வு குறித்த உணர்வுகளும் இருப்பும் உணர முடியாமல் போன பிறகு கலைஞர் இருந்து பயனில்லை என்று நான் நினைத்தேன். அவரே தன் வாழ்வுக்கு முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டார் 94 வயதில் என்று இப்போது நினைக்கிறேன். எனவே 94 என்பது ஓர் அடையாளம். இன்னொரு விஷயம், பெரியார் ஆட்சி பொறுப்பை ஏற்க மறுத்தார். அண்ணாவுக்கு காலம் ஆயுளை நீட்டிக்க மறுத்துவிட்டது. ஆட்சி பொறுப்பு பெரியார் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆயுள் நீட்டிப்பு அண்ணாவுக்கு வழங்கப்படவில்லை. பெரியார் மறுத்த ஆட்சி பொறுப்பும் அண்ணாவுக்கு மறுக்கப்பட்ட ஆயுள் மறுப்பும் ரெண்டும் சேர்ந்து ஒன்றாக இணைந்தது கலைஞர் என்ற பெருமகனுக்கு மட்டும்தான். எனவே பெரியாரும் அவர்தான், அண்ணாவும் அவர்தான், இரண்டு பேரையும் கூட்டி செய்த திரட்சி கலைஞர்தான். அந்த கலைஞரை கொண்டாடுகிற போது நம் பெரியாருக்கு ஒரு தோளுக்கு மாலை போடுகிறோம், அண்ணாவுக்கு ஒரு தோளுக்கு மாலை போடுகிறோம். இந்த இரண்டு பேரையும் இணைத்துக் கொண்டு நம்ம புதிய நூற்றாண்டுக்குள் தளபதியின் துணையோடு நடைபோடுகிறோம் என்று நாம் கருதி கொள்ள வேண்டும். நண்பர்களே, இதோ உங்களுக்காக கலைஞர் குறித்து நான் எழுதிய கவிதையோடு இந்த விழாவை நிறைவு செய்கிறேன். காலம் ஒரு நாள், காலம் ஒரு நாள் குவளை பூவை திறந்தது. குவளை பூவை திறந்து பார்த்தால் குட்டி கதிரவன் இருந்தது. பெரியார் அண்ணா என்னும் வழியில் சின்ன கதிரவன் நடந்தது. அது நடந்து போன திசையில் எல்லாம் நாளை உலகம் விடிந்தது. அண்ணா கையில் கலைஞர் தம்மை அஞ்சுகத்தன்னை ஒப்படைத்தாள். அண்ணா வளர்த்த அருமை பிள்ளையை தமிழ்தாய் தனக்கு தத்தெடுத்தாள். சபையில் கலைஞர் வீசும் சொல்லில் தமிழ்தாய் தனக்கு முத்தெடுத்தாள். அவர் தங்கப்பேனா வாங்கித்தானே தமிழ்தாய் தனக்கு சிக்கெடுத்தாள். கலைஞர் என்பது ஒரு சொல் அல்ல, ஒரு நூற்றாண்டு வரலாறு. கலையும் மொழியும் இனமும் பருக கலைஞர் தமிழே தேனாறு. 3 தமிழால் 4 தலைமுறை கண்டவர் இவர் போல் கிடையாது. இன்னொரு தலைமுறை வருகிற போதும் இவர் தமிழ் இளமை குறையாது. நெருப்பை சுமந்து நெருஞ்சியில் நடந்து நீண்ட புகழை ஈட்டியவர்.
95 வயதும் கூட தொடர்ந்து பாய்ந்த ஈட்டி அவர். கலைஞர் என்றால் கற்பனைவாதி என்பதை திருத்தி காட்டியவர். காற்றும் கடலும் மலையும் கடந்து தமிழன் புகழை கூட்டியவர். அமிர்தத் தமிழை அவர் வாய் சொன்னார் அடடா அடடா நாதசுரம். தமிழை பொழியும் பொழுதில் சபையில் சங்கீதத்தின் ஏழு சுரம். நாட்டை ஆளும் பொழுதும் இவருக்கு வள்ளுவர் குரலே வாய்பாடு. கோட்டை ஆளும் பொழுதும் இவருக்கு கோடம்பாக்கம் தாய் வீடு. கலைஞர் தமிழை பயின்று பயின்று கவிஞர்களானார் பல பேர்கள். கலைஞர் வசனம் பேசி பேசி நடிகர்களானார் பல பேர்கள். கலைஞர் பேசும் பேச்சை கேட்டு தமிழர்கள் ஆனார் பல பேர்கள். கலைஞர் புகழை பாடி பாடி இன்னொரு தலைமுறை எழுவார்கள். அந்த தலைமுறையில் 4 பேர்தான் இந்த மேடையில் கவிதை பாடினார்கள். வாழ்க கலைஞர், வெல்க தமிழ். கரவொலி செய்த எங்கள் தமிழ் பெருமக்கள் வாழ்க, கலைஞர் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.